பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. மனிதரின் சொற்கள் ஆழ்கடல் போன்றவை, அவை பாய்ந்தோடும் ஒரு நீரோட்டம், ஞானம் சுரக்கும் ஊற்று. A person's word can be a source of wisdom, deep as the ocean, fresh as a flowing stream. நீதிமொழிகள் அதிகாரம் 18 வசனம் 4. உங்கள் வாயின் வழியாக வரும் சொற்கள் ஞானத்துடன் வர வேண்டும், ஆழமான கருத்துடன் வர வேண்டும், நீரோட்டம் போல பிறருக்கு வாழ்வளிக்கும் வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் உங்கள் நாவில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து குடியிருப்பார். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் பிறருக்கு வாழ்வளிக்கும் ஆசீர்வாதமான வார்த்தைகளாக அமையும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்ட பின்னும் தயக்கமேன். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். அன்பு காணாயிடயமே அன்பின் தேவனை அண்டிக்கொள். அன்பு காணா இதயமே அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டலோ. கவலையேன் கலக்கமேன் கர்த்தர் இயேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்ட பின்னும் தயக்கமேன். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார்.